Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். அதாவது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் எப்ப அப்படின்னா ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது முப்பத்தி ஆறு மணிக்கு வக்ரகதி அடைகிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலே இருப்பார். அப்ராக்சிமேட்லி நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள், நாலரை மாதம். கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி ரகசியமான நற்பயன்கள் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க சனி பகவான் கண்டக சனியா இருக்காரு. ஏழாம் பாவத்துல சனி. அப்ப வந்து பாருங்க ரெண்டு விஷயத்துல கவனம் அப்படின்றது ஒண்ணு வேணும். ஒண்ணு பயணம், பயணம் சார்ந்த கவனம். இன்னொன்னு ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம். நம்மளோட பார்ட்னர்ஷிப் தொழில் செய்றீங்க அப்படியே பார்ட்னர்ஸ் கூட ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப் அப்படின்றத மெயின்டைன் பண்ணும். ஒய்ஃபு ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும் இல்ல உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்ட்க்கும் சில பல ஆஹ் புரிதல்கள் இல்லை அப்படின்னா ஒரு கொஞ்சம் உட்கார்ந்து பேசி ஒரு டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கணும் அப்படின்றது நான் தெளிவா சொல்லியிருப்பேன். அதுக்கும் மேல சனியனோட பார்வை ஒண்ணு நாலு ஒன்பது ஒன்னாம் பாவம் சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால அதீத புத்திசாலிகளான கன்னிராசி அன்பர்களுக்கும் ஒரு மந்த நிலை அப்படின்றது மேம்படும். அது மனதளவுலயும் சரி உடல் அளவுலயும் ஒரு தொய்வு, ஒரு மந்த நிலை அப்படின்றது ஏற்படும். அதுக்கும் மேல சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு குறைச்சிட்டு ஓடி ஓடி உழைக்கிற மாதிரி இருக்கும். அம்மானோட சப்போர்ட் ஏதோ ஒரு விதத்துல குறையுது அப்படின்ற மாதிரி நம்மளே ஃபீல் பண்ணுவோம். அதுக்கும் மேல பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு ஏதோ லக்கு குறைஞ்ச மாதிரியே நம்மளுக்கு தோணுதேப்பா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கதான் செய்யும். அது இது வந்து பாருங்க கண்டக சனியினால வரக்கூடிய பலன்கள். ஆமா, கண்டக சனியினால வரக்கூடிய பலன்கள். இப்ப சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு இந்த நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள், அதாவது இந்த நாலரை மாதம் இந்த பலன்கள்லாம் அப்படியே வருமா இல்ல மாறி சுப பலனா வருமா அப்படின்னா அப்படியேவும் வராது, மாறி சுப பலனாவும் வராது. அப்ப என்ன வரும்? இந்த பலன்களோட இன்டென்சிட்டி அப்படின்றது குறையும். அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளா சொல்றேன் அப்படின்னா ஒரு பெரிய மூட்டை, அந்த மூட்டை ரொப்பி இரும்பு சாமான்களை போட்டு உங்க முதுகுல கட் கயிறு போட்டு கட்டிட்டாங்க. சுமந்துன்னு போ, இந்த கழுதை பொதி சுமக்குது பாருங்க, அந்த மாதிரி சுமந்துன்னு போ அப்படின்னு ரெண்டரை வருஷத்துக்கு நம்ம மேல கட்டி விட்டுட்டு இருக்காங்க. இப்ப இந்த நாலரை மாசம் அந்த பெரிய மூட்டை ரொப்பி இரும்பு சாமான் இருந்துச்சு பாத்தீங்களா, அதுல முக்காவாசி எடுத்து கீழே போட்டாங்க. இப்ப நடந்து போ அப்படின்னு. அப்ப அப்படியே தொங்கிட்டு போனீங்க, இப்ப அப்படியே நல்லா ஜாலியா நடந்து போலாம் பாத்தீங்களா. அந்த மாதிரிதான் வந்து பாருங்க சனியினோட பலன்கள் இப்போ உங்களுக்கு இந்த நாலரை மாச காலகட்டம் இருக்கும். அப்ப நல்லதா கெட்டதா? ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல சனி பகவான் உங்களுக்கு வந்து பாருங்க lord of five and six, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபன். அப்படின் போது நமக்கு நம்ம பூர்வீகத்துல நம்மளுக்கு சொத்து பத்தி எவ்வளவு இருந்துச்சுப்பா, எல்லாத்தையும் ஏமாத்திட்டாங்க. ஏமாத்தி கூட பல வருஷம் ஆச்சு, பத்து பைசா வரல, வந்தா நல்லா இருக்கும், ஆசை இருக்கு.
ஓகேங்களா? அந்த மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட ஆசை ஏதாவது இருக்கு, ஒரு சிலது நிறைவேறும். என் குழந்தைப்பா ஒன்னும் அடங்க மாட்டேங்குது, ஏன்டா அதை பெத்தறோம்னு இன்னைக்கும் வருத்தப்படுறேன். அது இல்லாம ரெண்டு அம்மிக்கல்ல பெத்திருந்தா கூட, ஒரு குழவிய பெத்திருந்தா கூட நம்ம வந்து பாருங்க ஆஹ் சட்னி அரைச்சிருக்கலாம். இல்ல ஒரு அம்மிக்கல்ல பெத்திருந்தா கூட ஏதோ ஒண்ணுத்துக்கு யூஸ் ஆயிருந்திருக்கும். ஒரு உரலுக்கல்ல பெத்திருந்தா கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா தோசைக்கு மாவாட்டிருக்கலாம். இதை போய் பெத்திருக்குமே. ஒரு பன்னிக்குட்டியை பெத்திருந்தா கூட நல்லதாச்சேப்பா, இதை போய் பெத்திருக்குமே. இப்படி எவ்வளோ பிள்ளைங்க சார்ந்த மன கஷ்டம் மனக்கவலை இருக்கு. இது இப்படி இருந்தா நல்லா இருக்கும். என் புள்ள நான் சொல்றதுக்கு முன்னாடி படிச்சா, என் புள்ள என் சொல் பேச்சு அப்படியே கேட்டா, என் புள்ள அழகா வந்து வீடு பெருக்க, துணி துவைக்க, பாத்திரம் தேய்க்க எல்லாம் என் புள்ள கத்துக்குச்சுன்னா, இந்த மாதிரி எல்லாம் நம்ம பிள்ளைங்க சார்ந்த நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அந்த ஒரு சிலது நிறைவேறும். சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது எந்த பாவத்தினோட அதிபனோ அந்த பாவத்துல என்ன உங்களோட தீராத ஆசை இருக்கு, ஆஹ் நிறைவேற்ற முடியாத ஆசை இருக்கு, லாங்கிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏக்கம் இருக்கு, அதை நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆறாம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன், ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப எனக்கு கடன் நிறைய இருக்கு, இவ்வளோ பேர்கிட்ட நான் அங்கங்க அங்கங்க கொஞ்சம் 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 கடன் வாங்கியிருக்கேன். அந்த கொஞ்சம் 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 கடன் அங்கங்க வாங்கியிருக்கிறது ஒரு பதினஞ்சு இடத்துல இருக்கு, ஒரு ரெண்டு இடத்துல இருந்தா நல்லா இருக்கும், மீதி பத்து இடம் நிவர்த்தியானா நல்லா இருக்குமே அப்படின்ற ஆசை. உடம்பு ஃபுல்லும் நோயா இருக்குப்பா, இல்ல பாதி நோய் இல்லாம இருந்தா கூட நல்லா இருக்கும், முக்கியமா இந்த தலைவலி இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்பா, மீதி எந்த நோய் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது சார்ந்த ஆசை. எங்க ஊரெல்லாம் யார்கிட்ட பேசினாலும் எல்லாரும் நம்மளுக்கு பகையாளியே ஆயிடுறாங்களேப்பா, பகையாளியாவே ஆயிடுறாங்க, யாரும் ஒருத்தவங்களுக்கு நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்க மாட்டாங்களா அப்படின்ற ஆசை. இந்த மாதிரி ஆறாம் பாவம் சம்பந்தப்பட்ட நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலதை சனி பகவான் தீர்த்து வைப்பாரு, நிறைவேற்றி வைப்பாரு அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? ஆக கன்னி உங்களுக்கு இந்த சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது நல்லதா கெட்டதா? ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லதானே செய்வோம். அந்த விதத்துல கன்னி ராசி என்பவர்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா ராமபிரான வழிபாடு பண்ணுங்க. அதாவது பெருமாளனோட பத்து அவதாரத்துல எந்த அவதாரத்தினால வழிபாடு பண்ணலாம் முடியும் அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. இந்த ரெண்டரை வருஷமும் உங்களுக்கான ஒரு வழிபாட்டு முறை நான் சொல்றேன். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை யாரெல்லாம் வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து பாருங்க ஹனுமனோட கடாட்சம், கருணை பார்வை அப்படின்றது அவங்க மேல விழும். ஹனுமனோட கடாட்சம் அப்படின்றது பரிபூர்ணமா கிடைக்கும். எங்கெல்லாம் ஹனுமனோட பார்வை இருக்கோ, ஹனுமனோட ஒரு பலம் இருக்கோ, அங்கெல்லாம் சனி ரொம்ப தூரத்துல நின்னு பாப்பா. ஒண்ணு பயத்தோட பாப்பா, இன்னொன்னு சந்தோஷமா ஹனுமனை கும்பிடுறாங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்ற விதத்திலயும் பாப்பா. ஆக கன்னிராசி அன்பர்கள் இந்த சனி வக்ரகதி அப்படின்றது சுபமா அசுபமா அப்படின்னு பார்த்தா முழு சுப பலன்களை மட்டுமே கொடுக்கும் அப்படின்றது மறந்துடாதீங்க. இப்ப நான் சொல்லியிருக்க இந்த சனி வக்ரகதி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க சில அன்பர்கள் நாங்க வந்து பாருங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அப்ப இந்த நாலரை மாசத்துல நாங்க இந்த ஒரு சுப விஷயம் செய்யலாமா வேண்டாமா, செய்யலாம் அப்படின்னா எந்த நாளுக்குள்ள செய்யணும், இந்த காரியங்களை இப்ப எடுக்கிறது சாத்தியமா இல்ல சாத்தியம் இல்லையா, எடுத்தா நல்லதுல போய் முடியுமா இல்ல தோல்வியில போய் முடியுமா, இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருப்பாங்க, triple nine four three double six zero double six. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.